அந்த தோஷங்கிறவோட அர்த்தமே கவனி அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு ஜலதோஷம் பிடிச்சிருச்சு, அது ஏன் ஜலதோஷம்னு சொல்றீங்க? அந்த ரத்த இன சேர்க்கையை ஒன்னா சேர்க்கிறது எவ்வளவு அவசியமோ அதுபோல செவ்வாயில இன்னென்ன ஸ்ட்ரக்சர்ல இருந்தா இன்னென்ன ஸ்ட்ரக்சர்ல உள்ளவங்களை சேர் கியூப்ல கனெக்ட் பண்றது மாதிரி அது எப்போ கல்யாணம்னு அடையாளப்படுத்துகின்ற ஜோதிடர்கள் மிக சரியா வழிகாட்டிடுவாங்க. தாய் தந்தையுடைய பிரயாசையினால முப்பது வயசுல நடக்கக்கூடிய ஒரு கல்யாணம் அது அப்பதான் நடக்கும். அதை போய் நீங்க இருபத்தி ரெண்டு வயசுல இருந்து ஆரம்பிச்சு இப்போ உதாரணம் ரெண்டு முக்கியமான விஷயம் சொல்றேன் பாருங்க. மூல நட்சத்திரத்துல பெண் பிறந்தா அது வந்து மாமியாருக்கு ஆகாது, மிகப்பெரிய கஷ்டம். ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம். ரெண்டு வகையான பிரச்சனை வந்துருக்கு. ஒண்ணு, பிள்ளைங்களே எப்போ கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்கன்னு கேட்டாங்கன்னா இவங்க நடுங்கி போயிடுறாங்க.
ம்.
ஒவ்வொரு ப ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கும் மாறிக்கிட்டு இருக்கும்போது இருபத்தி நாலு மணி நேரத்துல நூறு குழந்தை பிறந்ததுன்னா ஐம்பது குழந்தை செவ்வாய் தோஷத்தோட பிறக்கும். பெறுதல் இழத்தல் இன்புறுதல் துன்புறுதல் பிறத்தல் சாதல் இவையாரும் கருவில் பட்ட போதே கலந்தது காண்.
Black and White Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ், திருமணம் அப்படிங்கிறது எல்லோர் வாழ்க்கையிலையும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான விஷயம். ஆனா ஆஹ், திருமணம் தள்ளி போகுது, அதுக்கு முக்கிய காரணம் செவ்வாய் தோஷம். ஆஹ், பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம், ஆஹ், இல்லைன்னா மாப்பிள்ளைக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படின்லாம் சொல்லி ரொம்ப மன வருத்தத்துல இருப்பாங்க. அப்படின்னா என்னங்க செவ்வாய் தோஷம்னா? ஒரு பெரிய கேள்வி இருக்க தானே செய்யுது. இதுக்கு நமக்கு பதில கொடுக்க போறாரு ஜோதிடர் சங்கரன்கோவில் குமார். வணக்கம் சார்.
வணக்கம் கோபாலகிருஷ்ணன்
சார், உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் உங்கள்கிட்டயே கேட்டிருப்பாங்க, பொண்ணுக்கு செவ்வாய் தோஷம், பையனுக்கு செவ்வாய் தோஷம்.
ஆமா, ஆ
என்ன சார் அது?
அதாவது செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற விஷயமே ஜோதிடத்துல மிக நுட்பமாகவும் துல்லியமாகவும் வழிகாட்டப்பட்டிருக்கு. அது அதை பற்றிய கருத்துக்கள் எல்லாம் பல கடந்த நூறாண்டு காலமாக பல்வேறு கருத்துக்களால் மக்களையும் சஞ்சலப்படுத்தி ஆலோசனையிலும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது.
செவ்வாய் தோஷம்.
ஆமா, அடிப்படையா என்னன்னா மூலி மூல நூல்கள்லேயே செவ்வாய் தோஷத்தை பத்தி மிக சுருக்கமாக தெளிவாக வழிகாட்டியிருக்காங்க.
ம்.
அது எப்படின்னா, தோஷம் என்றாலே அது குறையோ அல்லது மிகப்பெரிய சாபமோ கிடையாது.
ஓ, அந்த வார்த்தை தோஷம்.
ஆமா, அந்த தோஷங்கிறவோட அர்த்தமே கவனி அப்படின்னு அர்த்தம்.
ஆ,
எப்படி தோஷ கொஞ்சம் இல்லை, நல்லா கவனிங்கிறது தான் தோஷத்துக்கான விளக்கம்.
கொஞ்சம் கவனி, உன்னை உற்று நோக்கு. ஆ.
அப்போ அந்த தோஷம்னா கவனிங்கிறத விட்டு அதுக்கு போய் பரிகாரம் பண்ண போகக்கூடிய அளவுல தவறுகளா வழிகாட்டப்பட்டுருச்சு. அந்த கவனிங்கிறது யாரை சொல்லுதுன்னா ஜோதிடரை சொல்லுது. செவ்வாயை நன்காக கவனி அப்படின்னு சொல்றதுக்கு தான் அதுக்கு பேரு செவ்வாய் தோஷம்.
இல்ல, செவ்வாய்ங்கிற ரெண்டா கவனின்னா
அது எதுக்குன்னா இந்தந்த இடங்கள்ல இருந்தா இந்தந்த இடங்கள்ல இருக்கிற பெண்ணை தான் சேர்க்கணும், அதை கவனிச்சு சேரு அப்படின்னு ஜோதிடருக்கு சொன்ன வார்த்தை, மக்களுக்கு பரிகாரம் சொன்ன வார்த்தை இல்லை.
ம்
அதுக்கு சின்ன உதாரணம் பாருங்க. உங்களுக்கு ஜலதோஷம் பிடிச்சிருச்சு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அது ஏன் ஜலதோஷம்னு சொல்றீங்க? தண்ணிய சரியா கவனிக்காம குடிச்சதுனால வந்த பிரச்சனை, அதனால அதுக்கு பேர் ஜலதோஷம்.
ம் ம்.
ஜலதோஷங்கிறது தோஷங்கிறதுக்கான கெட்ட வார்த்தையோ பயப்படுற வார்த்தையோ இல்லை. நீ தண்ணியை கவனியா கவனி சரியா கவனிக்காம குடிக்கல, அதனால வந்த அது தோஷப்பட்டு உனக்கு அந்த தோஷம் வந்து விட்டது.
அதனால ஜல தோஷம் வந்து விட்டது. ம்.
தண்ணிய சரியா கவனிச்சு குடிக்காததுனால உனக்கு அந்த பிரச்சனை வந்துருச்சு.
வந்துருச்சு. ஆ.
அப்ப என்ன அர்த்தம்? கவனிங்கிறது தான் அந்த தோஷத்தோட அர்த்தம். அப்போ பொதுமக்கள் வந்து அப்பா பிள்ளைகளை பெற்ற அம்மா அப்பா, பெண்களை பெற்ற அம்மா அப்பா கவனிக்க வேண்டிய வேலை இல்லை இது. செவ்வாயை கவனின்னு யாருக்கு சொல்றாங்க? ஜோதிடருக்கு சொல்றாங்க. அவர் என்ன கவனிக்கணும்? ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருந்தால் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் இருக்கும் செவ்வாய் உள்ள பெண்ணை வரனை சேர்த்து வைக்க வேண்டும். இதுதான் அதோட சூத்திரம். இதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அதிக எடை சொருகல்கள், அதுக்கு பத்து விளக்கம், பத்து விதி விலக்கு, இதெல்லாம் சொல்லி அந்த கல்யாணம் நடந்தா போதும்னு சொல்லி சேர்த்து வைக்கிற அளவுக்கு தவறுதலான வழிகாட்டுதல்கள் மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கிறது.
ம்.
இது எப்படின்னா, ரத்தத்துல ஓ பாசிட்டிவ்னா ஓ பாசிட்டிவ் சார், ஏ பாசிட்டிவ்னா அந்த ரத்த இன சேர்க்கையை ஒன்னா சேர்க்கிறது எவ்வளவு அவசியமோ அதுபோல செவ்வாயில இன்னென்ன ஸ்ட்ரக்சர்ல இருந்தா இன்னென்ன ஸ்ட்ரக்சர்ல உள்ளவங்களை சேர் கியூப்ல கனெக்ட் பண்றது மாதிரி அதை கவனிக்காம செஞ்சிட்டீங்கன்னா பிரச்சனை வந்துடும். அதனால செவ்வாயை கவனிச்சு செய், இவங்களுக்கு கவனிக்கப்பட வேண்டிய இடத்துல செவ்வாய் இருக்கு, அதனால இந்த இதுக்கு சார்ந்த மேட்சை நீ கவனிச்சு சேர்த்து வைன்னு சொல்றதுதான் செவ்வாய் தோஷம்.
அப்போ ஏன் கல்யாணம் தள்ளி போகுது? இப்போ அதெல்லாம் சின்ன வயசுலயே பண்ணிக்கலாம் இல்லையா?
அதான் அதாவது இப்ப கல்யாணம் அப்படிங்கிறதும் புத்திர யோகம் அப்படிங்கிறதும் பதவி பூர்வ புண்ணியானம் குலசம்பதாம்னு சொல்லுவான். அதாவது அவனுடைய பிறப்பின் போது ஏற்படுகின்ற பூர்வ புண்ணியத்தினாலதான் அவனுக்கு பதவி, வம்ச விருத்தி, வாழ்க்கை துணை அனைவரும் ஏற்படுகின்றார்கள். இதுல அப்பா அம்மா விருப்பத்தினால என் பிள்ளைக்கு இருபத்தஞ்சு வயசுலேயே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எடுக்கிற எமோஷனல் முயற்சி தான் காலதாமதத்தை உணர வைக்கே தவிர, ஒரு குழந்தை பிறக்கப்படும் போதே அது தன்னுடைய வாழ்க்கை துணைவரை எப்போ அடைய போகுது, எப்போ அதுக்கு வம்ச கல்யாணங்கிறதே வம்ச விருத்திக்காகத்தான். அந்த வம்ச விருத்தி எப்போ ஏற்படணும், அதுக்கு முன்னக்கூட்டி எப்போ கல்யாணம் ஏற்படணும், இந்த ரெண்டும் ஏற்கனவே ஆர்என்ஏ டிஎன்ஏல பதிவாகிறது மாதிரி நிர்ணயிக்கப்பட்ட விஷயம்.
ம்.
அது எப்போ கல்யாணம்னு அடையாளப்படுத்துகின்ற ஜோதிடர்கள் மிக சரியா வழிகாட்டிடுவாங்க. அப்படி இல்லாம தாய் தந்தையுடைய பிரயாசையினால முப்பது வயசுல நடக்கக்கூடிய ஒரு கல்யாணம் அது அப்பந்தான் நடக்கும். அதை போய் நீங்க இருபத்தி ரெண்டு வயசுல இருந்து ஆரம்பிச்சு லேட் ஆகுது லேட் ஆகுதுன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா அவங்க முப்பதுல கல்யாணம்னா முப்பதுல தான் முயற்சி பண்ணணும்.
இப்போ செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது பெர்மனண்டா இருக்குமா, இல்ல நீங்க சொல்ற மாதிரி சனி இது மாதிரி ஒரு காலகட்டத்துக்கு மட்டும்?
இல்ல, இது பிறக்கும்போது தோல் கையில வர்ற மச்சம் மாதிரி, நெத்தியில வர்ற மச்சம் மாதிரி, அது நோட்டட் அடையாளம்.
ஓ, அது வாழ்நாள் முழுசும்
அது அது எந்த விளைவு மச்சம் ஏதாவது உங்களுக்கு அடையாளத்தை உங்களுக்கு விளைவை ஏற்படுத்துமா?
இல்ல, அது அடையாளம் தான்.
உங்களோட அடையாளம் செவ்வாய் தோஷமான பையன், செவ்வாய் தோஷமான பொண்ணு, இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வை.
அவங்க லைஃப் எப்படி இருக்கும்?
அந்த செவ்வாய் தோஷத்துக்கும் லைஃப் கேரக்டர்ஸுக்கும் எந்த டிஃபரன்ஸும் கிடையாதுங்க. நீங்க நம்ம ராணுவ வீரர்கள்ல ஆயிரம் பேர்ல எண்ணூறு பேர் செவ்வாய் தோஷத்துல இருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆ,
செவ்வாய் பலமா இருக்குன்னு அர்த்தம். இப்ப பாருங்க, ஆமா, ராணுவ வீரர்கள் அனைவரும் நீங்க எங்கேயாவது ராணுவ வீரர்களை எங்கேயாவது ஒரு ஒரு டாக்டர் மாதிரி ஒரு சின்ன ஸ்மார்ட் பாய்ஸா யாராவது பார்க்க முடியுதா?
ஆச்சரியமான தகவலை சொல்றீங்க.
ஃபிட்டா இருப்பாங்க, அவ்வளவு ஸ்மார்ட்டா இருப்பாங்க.
ரிட்டையர்ட் ஆயிட்டு வந்தாலே அப்படியே ஃபிட்டா தான்.
ஆஹ் எழுபது வயதுலயும் அவ்வளவு கம்பீரமா இருப்பாங்க. அப்ப என்ன அர்த்தம்? செவ்வாயோட அம்சத்துல பிறந்தவங்க எல்லாம் அதான் முருகப்பெருமானை வந்து செவ்வாய்க்கான கடவுளா வைக்கிறோம், போர் கடவுள்.
ஓ, முருகப்பெருமானே செவ்வாய்க்கான கடவுள் தான்.
ஆஹ் அதனாலதான் செவ்வாய் தோஷத்துக்கு முருகன் போய் சாமி கும்பிடுன்னு சொல்றது ஒரு பழக்கமா வச்சிருக்காங்க.
ம்.
இது என்னன்னா, ராணுவ வீரன் ராணுவ பணியில சேர்ந்து ஒரு மச்ச ஒரு அவார்டு வாங்குறது மாதிரி ஒரு குழந்தை பிறக்கும் போதே நான் செவ்வாய் தோஷம்னு ஒரு அவார்டு, ஒரு மார்க் வாங்குது. அது அந்த மார்க் இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ ஒரு பாருங்க, ஒரு ராணுவ வீரன் அதே ஒத்த குணமுடைய ராணுவ வீரனோட அவங்க டிராவல் பண்றது ஈஸியா இருக்கும். ஒரு ராணுவ இப்போ மருத்துவர் டாக்டர், ஒரு மருத்துவ பெண் டாக்டர் ரெண்டு பேரும் இணைச்சு கல்யாணம் பண்றது கம்ஃபர்டா போகுது. இதெல்லாம் ஏத்துக்கிட்டீங்களா இல்லையா?
ஆமா, தொழில் ரீதியா அவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு.
இருக்காங்க சம குணம் உடையவங்க. அதனால தொழில் ரீதியா இல்லை, மருத்துவத்திற்கு என்ன குணபாவனை, என்ன ஒரு விதமான சகிப்புத்தன்மை, என்ன விதமான மெச்சூரிட்டி இருக்குமோ அதே உடைய மனைவி வந்தா அவங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. ராணுவ கணவருக்கு, ராணுவ கமாண்டர் கணவருக்கு ராணுவத்திலேயே பணிபுரிகிற பெண் வந்தா பிரச்சனை இல்லை. இது எப்படி ஒரு இதமானதோ இது மாதிரி இதமானதுதான் செவ்வாதோஷம் உள்ள பொண்ணுக்கு செவ்வாதோஷம் உள்ள பையனை சேர்த்து வைக்கிறது.
அதுல இன்னொரு விஷயம் சார், செவ்வாய் தோஷ பையன் செவ்வாய் தோஷம் பொண்ணை தாண்டி அவங்களுடைய பேரண்ட்ஸ் இருக்கணும், இருக்கக்கூடாது, இப்படி எல்லாம் நிறைய.
ஆமா. இது எல்லாமே பாத்தீங்கன்னா கேட்க வருகின்ற ஜோதிடர், ஜோதிடம் கேட்க வருகின்ற நபருடைய சஞ்சலத்தை போக்குவதற்காக தன்னுடைய ஞானத்தையோ அல்லது தெளிவையோ பொறுப்பையோ உணராது சொல்கின்ற ஜோதிடர்களால வர்ற பிரச்சனை அது. அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கு அல்லது கேட்க வந்தவங்க கலங்காம போகணும்னு நினைச்சு சில தவறான வழிகாட்டுதல்களை சொல்லிடுறாங்க. இந்த செவ்வாய் தோஷம் உடையவனோட அம்மா அப்பா இருக்கவங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்றது, இப்படிலாம் வந்து ஜோதிடத்துல எந்த விதமான வழிகாட்டுதல் குறிப்பே கிடையாது.
ஆமா
இப்போ உதாரணம் ரெண்டு முக்கியமான விஷயம் சொல்றேன் பாருங்க. மூல நட்சத்திரத்துல பெண் பிறந்தா அது வந்து மாமியாருக்கு ஆகாது, மிகப்பெரிய கஷ்டம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ மூல நட்சத்திரத்துல பிறந்ததுனால இது பெரிய ஒரு சஞ்சலம் பெண்களுக்கு. அது பாருங்க, ஆண்களுக்கு கூட கிடையாது. மூலத்துல பெண் பிறந்தா ரொம்ப கஷ்டம். ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம், இப்படி ஒரு வார்த்தையை வச்சிருக்காங்க பாத்துங்க.
ஆமா.
ஆனா இது எங்க உள்ள வார்த்தை எப்படி கருதப்பட்டிருக்குன்னா, ஆனி மாதம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தால் அவன் அரசாளும் தகுதியை உடையவன் அர்த்தம்.
ம்.
அந்த ஆனி மாதம் மூல நட்சத்திரங்கிறது அரசாளும் தகுதியுடையவன்கிறத ஆண் மூலம் அரசாளும்னு அதை திரிபாயிருச்சு,
ஓ, ஆணி ஆணி மூலம்ங்கிறது ஆண் மூலம்னு மாறிடுச்சு.
மாறிடுச்சு.
ஆ
பின் மூலம் நிர்மூலம்ங்கிறது மூல நட்சத்திரம் நான்காம் பாதம் கடைசி பாதத்துல அரசன் எதிரியை நோக்கி சண்டைக்கு போனா அவன் நிர்மூலமாவான்னு சூத்திரம், யுத்த சூத்திரம்.
ஓகே. ஆ,
அந்த யுத்த சூத்திரமான பின் மூலத்தில் ராணுவம் இங்க மூவ் ஆகணும், படை.
அதாவது நான்காம் பாகம் அப்படிங்கிறத பின்மூலம் அப்படின்னு வச்சிருக்காங்க.
ஆஹ் ஆஹ் பின் மூலம்னா நாலாம் பாதம்.
ஆ,
நாலாம் பாதத்துல கேம்ப் படை முகாம்ல இருந்து ராணுவம் புறப்பட்டா எதிரி நிர்மூலமாவான் அப்படின்னு விதி.
புறப்பட்டால்.
அந்த பின் மூலம் நிர்மூலத்தை பெண் மூலம் நிர்மூலம் சொல்லி எவ்வளவு
அடடா, இத நினைச்சு ஒவ்வொருத்தரும் என்ன மாதிரி பயந்துட்டு இருக்கிறாங்க.
அப்போ இந்த மாதிரி முரண்பாடுகளாலேயே ஜோதிடம் விமர்சனத்துக்கு ஆளாகுது.
ரொம்ப அருமையா சொல்லியிருக்கீங்க சங்கரன் கோவில் குமார் sir.
ஆமா, thank you thank you. அதுதான் உண்மை தம்பி கோபால். அதாவது எப்போதுமே நம்மளுடைய சாஸ்திரமும் வழிகாட்டுதல்களும் இன்னைக்கும் நாசாவும் பிரமிக்கக்கூடிய அளவிலான மிக அற்புதமான தகவல்கள்லாம் நம்ம ஜோதிடத்துல கொட்டி கிடக்கு. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட எவ்வளவு நாள் கழிச்சு செவ்வாய் நமக்கு பக்கத்துல வரும்னு தெரிந்த அறிவுனாலதான் நம்ம மட்டும் செவ்வாய்க்கு மிக சி குறைந்த செலவுல ஆஹ் விண்கலத்தை ஏவ முடிஞ்சது.
ம்.
எவ்வளவு சீக்கிரம், எவ்வளவு பக்கம் வரும், எவ்வளவு காலம் கழிச்சு தூரம் வரும். இப்பவும் கிரகணங்கள் என்னென்ன வருஷத்துல நம்ம பஞ்சாங்கத்துல வெளியிடப்படுது, கிரகணம் எப்போ வருதுன்னு இது பல நூற்றாண்டு காலத்துக்கு முன்னாலேயே இணையான கோட்டில சூரிய சந்திர பூமி எப்படி இருக்குன்னு சொல்லப்படுது.
சொல். வே- அஹ் வேற என்ன சார் செவ்வாய் கிரகத்துக்கான பிரச்சனைகள்?
அவ்வளவு நுட்பம். இப்போ இந்த செவ்வாய் கிரகங்கிற விஷயம் வேற ஒண்ணும் இல்லை, அது வந்து ஆமா இந்த வலிமான நபர்கள்னு சொல்றோம் பாத்தீங்களா, இது
நீங்க வலிமையான நபர்கள்னு சொல்லிட்டீங்க. எனக்கு இப்போ எல்லா வீட்லயும் பிரச்சனை திருமணம் தான். என் பொண்ணுக்கு திருமணம் ஆகல, பையனுக்கு ஆகல அப்படிங்கிறது தான். ஒரு இருபது வயசுல இருந்தே இந்த மாதிரி செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு தேடணுமா, இல்ல லேட் ஆகுறதுக்கு எப்படி தவிர்க்கலாம்?
ம் இல்ல முதல்ல வந்து இவங்க வந்து மிக சிறந்த சரியான ஆலோசனையை பெறுவது அவசியம். முதல்ல தன் குழந்தைக்கு ஒரு எல்லா தாய் தந்தையருக்கும் தன் குழந்தைக்கு திருமணம் செய்து வைக்கணுங்கிறது முதல் அனுபவம். அதாவது தன் குழந்தைக்கு திருமணம் செய்து வைக்க போகின்ற பொறுப்பை தாய் தந்தையர் எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுக்கான அது முதல் அனுபவமாகிறது. அவங்களுக்கு வழிகாட்டுதல் குறிப்பு ரொம்ப அவசியம், வழிகாட்ட வேண்டிய பொறுப்பான நபர்களும் ரொம்ப அவசியம். ஏன்னா என் பிள்ளை கல்யாணம் ஆகணுங்கிற எண்ணம் மட்டும்தான் இருக்கும். அதுல சோசியல் ப்ரெஷர் நிறைய வரும். ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு சொந்த பந்தங்கள் இவங்களோட வெல்விஷர்கள் எல்லாரும் என்ன செய்வாங்க, என்ன பொண்ணு பார்க்க மாட்டேக்க, என்ன பையன் பார்க்க மாட்டேக்க, உனக்கு பொறுப்பு இல்லை, இப்படிலாம் சொல்லி விமர்சனங்களுக்கு கண்டு கலங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இவங்களுடைய ப்ரெஷர் கூடிக்கிட்டே போகும்போது தேடலில் தவறு நடக்க ஆரம்பிச்சிடும்.
கரெக்ட், கரெக்டா சரியா சொன்னீங்க.
ஆமாம், அந்த தேடல் என்ன ஆகும்னா, ஒரு நீங்க பாருங்க, இது எப்படி இருக்கணும்னா நன்றி இருக்க வேண்டியதுதான்.
ஆ.
அப்பா அம்மாவுக்கு, அதாவது இந்த தாய் தந்தையருக்கு மேல இருக்கிற தாத்தா பாட்டி, அப்பா அம்மா இருப்பாங்களா அவங்க, தாய் மாமா, உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் உன்னுடைய குழந்தைக்கு திருமணம் நடக்கணும் அப்படிங்கிற வழிகாட்டுதலை சொல்லும் பொழுது அவங்களுடைய கருத்துக்களை கேட்டுக்கிறது வரைக்கும் நன்றி இருக்கலாம். ஆனா பல வீடுகள்ல தாய் தந்தையர்கள் மிகுந்த கட்டாயத்தின் உணர்ச்சி போராட்டம் அல்லது சமூக அழுத்தத்தினால அவங்க மிகப்பெரிய தவறுகள் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்ன தவறுனா, ஒரு சாதாரண மிருகங்கள் கூட சிங்கத்திலிருந்து நாய் வரைக்கும் எடுத்துக்கோங்க, தன் குட்டியை தான் எப்படி வளர்க்க வேண்டும்ங்கிற ஒரு மிக தெளிவான நிலையில இருக்கும். தன்னுடைய எஜமானனை கூட ஒரு மரபுக்கு ஒரு வழிக்கு மேல அது உரிமையை கொண்டாட விடாது. அப்போ என்ன அர்த்தம், தன் குழந்தைக்கு எவ்வளவு சிறந்த வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுக்கணுங்கிறதுல உணர்ச்சி படம் இல்லாத, உணர்ச்சி வசமாகாத அளவுல அவங்க ரொம்ப தெளிவா இருக்கணும். மற்றவர்களுடைய தலையீட்டுல இவங்க கலங்கிடுறாங்க. இப்போ இப்போ தாய் தந்தையர்களுக்கு ரெண்டு வகையான பிரச்சனை வந்துடுது.
ம்.
ஒண்ணு, பிள்ளைங்களே எப்போ கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்கன்னு கேட்டாங்கன்னா இவங்க நடுங்கி போயிடுறாங்க.
ம்.
குழந்தைங்களே மிந்தி கேட்க மாட்டாங்க. இப்போ இந்த கல்யாணம் எனக்கு எப்போ பண்ணி வைக்க போறீங்கன்னு கேட்டுட்டா இவங்களுக்கு நடுக்கம் வந்துடுது. ஒண்ணு, சமூகத்துல நல்ல பதவியில இருக்கிறவங்க தன்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னக்கூட்டி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு விரும்பிடுறாங்க. இப்படி பல சம்பந்தம் இல்லாத காரணிகளால இந்த குழந்தைகளுக்கு திருமணம் கட்டாயமாக நெருக்கடிக்கு ஆளாகுது.
முதல் விஷயமே இவங்க என்ன செய்யணும், என் குழந்தைக்கு எப்போ திருமணம் அப்படின்னு தெளிவா ஒரு நல்ல ஆலோசகர்கிட்ட தெரிஞ்சுக்கணும்.
ம்.
அதாவது ரெண்டு விஷயம் இருக்குங்க திருமணத்துல. நடக்காது அப்படிங்கிற ஒரு வரி இருக்கு, நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு வரி இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. ஏன்னா சில ஜாதகத்துல செவ்வாய் தோஷம்னு மட்டும் இல்லை, ராகு கேது தோஷம்னு சொல்லி ஒன்று இருக்கு, சம்பந்தம் இல்லாத கிரக திசை புத்திகள்லாம் இருக்கு, இப்படி கிட்டத்தட்ட பல பேராமீட்டர்ஸ் இருக்கு, பலவிதமான கருத்துக்கள் இருக்கு.
நிறைய தசா புத்திகள் அது இதெல்லாம் சொல்லுவோம்.
அதை வைத்து இப்போ ஒருத்தருக்கு தொழில நஷ்டம் வருது, ஐடென்டிஃபை பண்ணதும் வருது, அது அப்புறம் கொஞ்சம் காலம் கழிச்சு அவன் ஏழையாவே இருந்துருவான், அல்லது பெரிய ஒரு இன்னொரு வாய்ப்பு கிடைச்சி பணக்காரன் ஆயிடுவான். ஆனா திருமணம் மட்டும் தோல்வி அடையக்கூடாதுங்கிறது மிக முக்கியமான விஷயம். அப்போ சில ஜாதகங்கள் எப்படி இருக்கும், இவ்வளவு காலம் வரைக்கும் திருமணம் செய்யக்கூடாது. எப்படி இருக்கும், திருமணம் முப்பது வயது வரைக்கும் செய்யக்கூடாதுன்னு இருக்கும்.
சரி,
நீங்க சமூக அழுத்தத்தினால அல்லது நம்ம பிள்ளைக்கும் கல்யாணம் நடக்கணும், கூட பிள்ளைகள் கூட படிச்சவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடந்துருச்சு, இப்படியெல்லாம் பல பிரச்சனைகளை எடுத்துக்கிட்டு நானும் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு பண்ணி வைக்கிற திருமணங்கள் அனைத்தும் ஜோதிடப்படி அது தோல்வியில் தான் முடியும், பிரிவினையில் தான் முடியும். அப்போ முப்பது வயது வரைக்கும் திருமணம் செய்யக்கூடாதுன்னு இருந்தா நீங்க அந்த முயற்சியே எடுக்கக்கூடாது.
அதுக்கப்புறம் பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, பையன் கிடைக்க முப்பது வயசுக்கு அப்புறம் கிடைக்குமா? அந்த ஒரு பதட்டம் இருக்கும்ல.
அதுதான் இதுதான் இது. நீங்க இப்போ பிசினஸ் பண்ணும்போது மட்டும் அட்டென்ஷன் வருது. இப்போ முப்பது வயசுக்கு அப்புறம் தான் தொழில் அனுபவம் கிடைக்கணும், தொழில் படிச்சிருக்கணும், அல்லது இந்த சீசன் சரியில்லை, தொழிலுக்கு அனுகூலம் இல்லாத நேரம், இந்த நேரத்துல முதலீடு செய்யக்கூடாது, இதெல்லாம் நீங்க எந்த அளவுல ஏத்துக்கிறீங்க? சக்சஸா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும்னா ஏத்துக்கிறீங்க. அப்ப பிள்ளையோட கல்யாணம் முப்பது, நீங்க வந்து யாருக்கோ வரக்கூடிய பிரச்சனையை இங்க எடுத்துக்கிட கூடாது. இப்போ நாற்பத்தஞ்சு வயசுலயும் கல்யாணம் ஆயிருக்கு தான் செய்யுது, நாற்பது வயசுலயும் கல்யாணம் ஆயிருக்கு தான் செய்யுது. அவங்க அவங்களுக்கு இனிமே புதுசா ஒரு பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ பிறந்து வர போறது இல்லை. அவங்களுக்கான ஒரு இணை கட்டாயமாக இருக்கும். இப்போ நீங்க இந்த அவசரப்பட்டு செஞ்சதுனால நீங்க உங்க கேடரே மாறி போயிருது. இரண்டாவது திருமணம் மறுமணத்துக்கான குழந்தையா மாறிடுது அந்த குழந்தை.
இல்ல, நீங்க ஒரு ஆணுக்கு கூட ஒரு முப்பது முப்பத்தோரு வயசு பார்க்கலாம், ஒரு பெண்ணு இருபத்தஞ்சு வயசுக்கு மேல ஏற்றுக்கொள்ள முடியல. நீங்க சும்மா சமூகம்ங்கிறத
இப்போ பாருங்க, அது சமூகத்தோட காலம் மாறி போச்சு. இப்போ நீங்க
ஒரு நீ நீங்க சொல்லுங்க, அதுக்கு ஏதாவது வசதி இருக்கா? இருபத்தோரு வயசுக்கு முன்னாடி பண்ணலாம், இல்ல பதினெட்டு வயது முடிந்த உடனே பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது வாய்ப்புகள்?
இல்ல அது வந்து நீங்க முதல்ல மல்லிகைப்பூ இரவுல தான் மலரும் மணக்கும் அப்படின்னு சில மலர்களுக்கு ஒரு குணம் இருக்குன்னா அதை நீங்க திருத்த முடியுமா? திருத்த முடியுமா? அது போல பெறுதல் இழத்தல், இன்புறுதல் துன்புறுதல், பிறத்தல் சாதல் இவையாரும் கருவில் பட்ட போதே கலந்தது காண் அப்படின்னு மணிமேகலையில சொல்லப்பட்டு.
அப்ப அச்சப்படக்கூடாது.
இப்போ உங்களுடைய குழந்தை எப்போ உருவாகும் போதே எப்போ திருமணம், எப்போ புத்திர பாக்கியம், எப்போ மகிழ்ச்சி, எப்போ துக்கம் அனைத்தும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது எவ்வளோ மேஜர் டிசைன், அதில் போய் கை வைக்க முடியுமா நீங்க?
அதுக்காக அமைதியாகவும் இருக்கக்கூடாது முடியாது இல்லையா? பெற்றோர்களுடைய கடமை வரன் பார்ப்பது தானே.
கடமையை வடம் பார்ப்பது, தவறுதலா சேர்த்தக்கூடாதுங்கிற விழிப்புணர்வு இருக்கணும், வழிகாட்டுதலை ஏத்துக்கிடணும்ல.
சரி, இன்னொரு கேள்வி கேட்டேன். அதாவது செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், அந்த ஆதிக்கம் உள்ளவர்கள் செவ்வாய் ஆதிக்கம் உள்ள ராசி தான் திருமணம் செய்யணுமா, வேற பண்ணலாமா?
ம் ம் ஆமா, இது வேற ஒண்ணும் இல்லைங்க, இது வேற பண்ணக்கூடாது, நூறு சதவீதம் பண்ணக்கூடாது.
இல்ல வேற பண்ணலாமான்னு கேக்கு.
ரெண்டே வகை இருக்குங்க. ஒரு குழந்தை, இது நீங்க பயப்பட வேண்டியதும் இல்லை. நூறு குழந்தை பிறந்தா ஐம்பது குழந்தை செவ்வாய் தோஷத்தோட இருக்கும், ஐம்பது குழந்தை செவ்வாய் தோஷம் இல்லாம இருக்கும். லக்னத்துக்கு இந்தந்த இடங்கள்ல ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒரே வரி செய்தி தான். அப்படி இருந்தா என்ன அர்த்தம்னா, சரிபாதி செவ்வாய் தோஷம் உள்ள குழந்தைகள் தான் பிறக்கும், சரிபாதி செவ்வாய் தோஷம் இல்லாத குழந்தைகள் தான் பிறக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு நூறு குழந்தைங்க இந்த இந்த நாளில் பிறந்ததுன்னா ஒவ்வொரு ப ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கும் மாறிக்கிட்டு இருக்கும்போது இருபத்தி நாலு மணி நேரத்துல நூறு குழந்தை பிறந்ததுன்னா ஐம்பது குழந்தை செவ்வாய் தோஷத்தோட பிறக்கும், ஐம்பது குழந்தை செவ்வாய் தோஷம் இல்லாமல் பிறக்கும். உங்களுக்கு சூத்திரத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்
செவ்வாய் தோஷம் உள்ள குழந்தைகள் செவ்வாய் தோஷம் உள்ள குழந்தைகளோட கல்யாணம் பண்ணிக்குது, செவ்வாய் தோஷம் இல்லாத குழந்தைகள் செவ்வாய் தோஷம் இல்லாத குழந்தைகளோட கல்யாணம் பண்ணிக்குது. இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
கல்யாணம் பண்ணிக்கிறது.
இங்க என்ன பிரச்சனைனா, பொருளாதாரம், அழகு, படிப்பு, இந்த விஷயங்களெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து இதற்கு அடிப்படையில நீங்க வரன் தேடும் போது அங்க செவ்வாய் தோஷம்னு ஒண்ணு வந்து நிக்கின்னா இதை ரிஜெக்ட் பண்ணவா அதை ரிஜெக்ட் பண்ணவான்னு இவங்க முடிவெடுக்க கலங்கிடுறாங்க. நமக்கு அழகா இருக்கு, படிப்பு இருக்கு, பணம் இருக்கு, பொண்ணுக்கு பையனுக்கு பிடிச்சிருக்கு, சேர்த்துடலாங்கும் போது அங்க செவ்வாய் தோஷம் சேர்க்காதன்னு சொல்லுவான். இவங்களுக்கு இந்த இப்போதைய தேடல் விருப்பு வெறுப்புகளுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து செவ்வாய் தோஷத்தை கன்சிடர் பண்ணாம பண்றதுதான் இன்னைக்கு டைவர்சியில போய் நிற்கி.
ஒருவேளை படிப்பு இருக்கு, வருமானம் குறைவா இருக்கு, ஆனா செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் கரெக்டா மேட்ச் ஆகுதுன்னா நம்ம கொடுத்துடலாம்.
ம் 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 எப்போதுமே அடிப்படை சூத்திரம் என்னன்னா, ஜோதிடம் பார்த்து அதில் கிரக பொருத்தம், செவ்வாய் தோஷ பொருத்தம், இன்னும் ப இது ஜோதிடம்னு பொருத்தம் பார்க்கறதுக்கு ஒரு வேலையே என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா முதல்ல வம்ச விருத்தி உண்டாகுமா அப்படிங்கிறதான் முதல் கேள்வி. எதுக்கு கல்யாணங்கிறது? எதுக்காக?
வம்சவிருத்தி.
விருத்தி. அப்போ முதல்ல குழந்தை பாக்கியம். இப்போ பாருங்க, எவ்வளவு குழந்தை பாக்கிய தோஷம், எவ்வளவு மருத்துவமனைகள், இதுக்கு உணவு மருத்துவ கொள்கைகள்லாம் காரணமா இருக்குது வேற. ஆனா யாரை சேர்க்கக்கூடாதோ அவங்கள சேர்த்ததுனால வந்ததுதான். அதுதான் அதுல இருக்கிற விஷயம். அந்த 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 கரெக்டான தேடல் இல்லாம ஜோதிட ஆலோசனையை மீறி அவங்களோட விருப்பு வெறுப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது தான் அந்த தாய் தந்தையர்கள், அந்த கம் தம்பதியர்கள்லாம் இந்த மாதிரியான நெருக்கடிக்கு பொறுப்பாகிறாங்க.
குமார் சார், நீங்க திருமணத்துக்கு முன்னாடி எவ்வளவு கவனமா இருக்கணும்னு, ஒருவேளை தெரியாம செஞ்சுட்டாங்க, செவ்வாய் தோஷம் உள்ளவங்களுக்கு அது இல்லாத ஒருத்தரை பண்ணிட்டாங்க, என்ன அவங்களுக்கு அடுத்த தீர்வு?
ஆ ஆ ஆ ஆ ஆ அதுக்கு தீர்வு அதுக்கு தீர்வுங்கிறதே எப்போதுமே பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சொல்கிற விஷயத்துல ரொம்ப முக்கியமான தகவலே காலதாமதம் மிகப்பெரிய ஒரு ஆதரவாக அமையுது. அதாவது காலதாமதம் வரும்போது, வயது தாமதமாகும்போது செவ்வாய் தோஷத்துக்கு நிவாரணம் பரிகாரம்னு எது கேட்டால் லேட் மேரேஜ் தான் பரிகாரம். நீங்கள் அங்கே லேட் மேரேஜ் தான் நீங்கள் மைனஸாக நினைக்கிங்க.
சரி, செஞ்சிட்டோம் செஞ்சிட்டோம்
லேட் மேரேஜில் லேட் மேரேஜில் கட்டாயம் பிரச்சனை வராது. செவ்வாய்
இல்ல திருமணம் செய்து விட்டோம், தெரியாம செஞ்சிட்டோம், ஏதோ ஒரு நல்ல வேலை
அப்போ அந்த காலம் வரைக்கும் இவங்க பகை உணர்வு வராமல் பார்த்துக்கணும்.
பாத்துக்கணும், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கணும்.
ஏன்னா மெச்சூரிட்டி, செவ்வாய் தோஷத்துக்கு பரிகாரம் புத்தி மெச்சூரிட்டி.
ம், ம்.
அவனுடைய புத்தி மெச்சூரிட்டி அந்த பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் வந்துடுச்சுன்னா செவ்வாய் தோஷம் வேலை செய்யாது.
ஸோ அப்போ குரு நான் என்ன சொல்லணும், அமைதியா போமா, மென்மையா போங்க, யாரோ ஒருத்தர்
ஏ ஏதோ ஒரு தீர்வு. அது வந்து எப்போ வந்து
இல்லைன்னா அவங்களுடைய குடும்பமாவது அட்ஜஸ்ட் பண்ணி போற அளவுக்கான அறிவுரைகளை சொல்லணும்.
விஷயம் என்னன்னா, எங்க வந்து யாரா இருக்கட்டும், ஒரு படிப்பறிவு இல்லாதவன் வந்து நீதிபதி வரைக்கும் யாரா இருக்கட்டும், எதை மன்னிக்க மாட்டாங்கன்னா மனிதாபிமானம் இல்லாத செயல்களை மன்னிக்க மாட்டாங்க. அந்த மனிதாபிமானம் இல்லாத செயல்களை கணவனோ மனைவியோ உருவாக்கும் போது மட்டும் அங்க சமாதானத்துக்கு வேலை இருக்காது. யாரா இருந்தாலும் நடுநிலையா சிந்திக்க முடியாது. கட்டாயம் அந்த மனிதாபிமானம் இல்லாத செயலை உருவாக்குறது தான் அந்த செவ்வாய் தோஷத்தோட குணம். ஏன்னா மூர்க்கனாக செயல்பட வைக்கும். அதாவது வீரனா இருக்கிறவன் ரசிக்கப்படுதான், அவன் மூர்க்கனா இருக்கும்போது வெறுக்கப்படுறான்.
Super super. ம்.
அந்த வீரன் வந்து சகனா சக அந்த சக ஃப்ரீக்குவன்சியில இருக்கும்போது அவன் வீரனாவே இருப்பான். அவனை வந்து மதுக்கடையில் கொண்டாந்து விட்டா மூர்க்கனா மாறுறான். இது மாதிரி பொருந்தாத இடத்துல அந்த செவ்வாயை கொண்டு விட்ட உடனே அங்க மூர்க்கமான குணம் வெளிப்பட்டுரும்.
நிச்சயமா நிறைய விஷயங்கள் செவ்வாய் கிரகம் சார்ந்தே சொல்லியிருக்கீங்க.
கட்டாயம்.
செவ்வாய் தோஷம் சார்ந்து இன்னும் அது மக்களுக்கு உண்மையாகவே ரொம்ப பயனுள்ள விஷயமா இருக்கும்.
ஆமா
ஏன்னா அதான் பெரிய சஞ்சலங்கள்.
ஆமா
பட் தெரிந்து செய்யக்கூடியவர்கள் முன்கூட்டியே ஆலோசனை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
முதல்ல
அதுக்கு பிறகு உள்ளவங்க அறிவுரைகளை ஏற்று வாழ்க்கையை அமைக்கணும் அப்படிங்கிறதையே நம்ம
நடக்கணும். அப்படி அமைச்சிட்டாலே நூறு சதவீதம் செவ்வாய் தோஷத்தை நிவாரணத்தை நம்ம அடைய முடியும்.
ரொம்ப நிறைய தகவல்கள்.
ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி சங்கரன் கோவில்குமார்.
ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி. வணக்கம். பாபா.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி.